ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒன்றை வெளிப்படுத்துவதற்காக உன்னை தேடி வந்திருக்கிறேன். மறைமுகமாக இருந்து கொண்டு உன் வாழ்வை சீரழித்து வரும் இதை நான் வெளிப்படுத்தியாக வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு வந்திருக்கிறேன். இத்தனை நாள் நீ இழந்திருக்கும் அத்தனைக்கும் இதுதான் காரணம் என்று புரிந்தவுடன் தான் உன்னிடம் பேசுவதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன் தங்கமே. இதுபோல உன் வாழ்க்கையில் சிரமப்பட்ட காலங்கள் எதுவுமே இல்லை என்று இருக்கும் இந்த சூழ்நிலையில் உன்னையும் இழக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. வாழ்ந்தது போதும், இறப்பாவது எனக்கு இனிமையானதாக அமையட்டும் என்ற எண்ணம் இப்போது மேலோங்கி நிற்கிறது உன்னிடத்தில். சிறிது சிறிதாக உன் வாழ்க்கையை அழித்து மொத்தமாக உன்னையும் நீ இழக்க வேண்டும் என்று இருக்கும் இந்த மறைமுகமான பொருளை வெளிப்படுத்தி உன் வாழ்க்கையில் ஒளியேற்ற வந்திருக்கிறேன் உன் அன்னை. தட்டிவிடாமல் முழுமையாக கேள் தங்கப்பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் இந்த கொடூர செயல்களுக்கும், உன் வீட்டில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கும், உன் வீட்டில் ஒளிந்து கிடந்த இது உன் வீட்டில் பிரிவுகளை கொடுத்து மனதை ரணகலமாக்கி உன் வாழ்வை நடுத்தெருவில் நிறுத்த வேண்டும் என்பதுதான் இதனுடைய குறிக்கோள். வலிகளும் வேதனைகளும் தாங்காமல் உன் வாழ்க்கையை நீயே முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுக்கும் இந்த தீய பொருளை உன் வீட்டில் இருந்து நான் எடுத்து எறியத்தான் வந்திருக்கிறேன். காரணமில்லாமல் வீட்டிற்குள் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. காரணமே இல்லாமல் நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் உன்னை வஞ்சித்து வருகிறது. காரணமே இல்லாமல் உன் மீது பகையும் வெறுப்பும் வந்து கொண்டிருக்கிறது. வீட்டிற்குள் நிம்மதி இல்லை. சஞ்சலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, எல்லா நிலைகளும் மாறும் என்ற நம்பிக்கையோடு இரு. மேலும் மேலும் வருத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கும் உன் பிள்ளைகளுக்கு நல்ல புத்தியை கொடுத்து, தாய் என்றால் யார், தந்தை என்றால் யார் என்பதை புரிய வைத்து, உன் வாழ்க்கையில் ஒற்றுமையை கொடுத்து, உன் பிள்ளையை நல்வழிப்படுத்தி உன் கையில் நான் ஒப்படைப்பேன் என் பிள்ளையே. அதுவரை நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். நீ அழுது கொண்டே இருக்காதே. உன் வீட்டிற்குள் நீ கண்ணீர் சிந்த சிந்த இந்த மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் பொருள்களுக்கு சந்தோஷத்தின் கொண்டாட்டங்களாக இருக்கிறது. உன் கண்களில் இருந்து வடியும் கண்ணீரை பார்த்து நானும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன். உன் குலதெய்வமும் நல்ல காலத்திற்காக காத்திருக்கிறது. இதுபோல தீயவைகளை வெளிப்படுத்தி அதையெல்லாம் தொலைத்து உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்த நானும் உன் குலதெய்வமும் இருக்கிறோம் என்பதை மறந்து விடாதே தங்கமே.
யார் உனக்கு இதுவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள்? உன்னை அறியாதவர்களும் உன்னை தெரியாதவர்களும் உனக்கு இதை செய்யவா போகிறார்கள்? நன்கு உன்னை பற்றி தெரிந்தவர்கள்தான் உன் குடும்பத்தை கெடுக்க வேண்டும், உன் குடும்பத்தை பிளவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு, உன் சந்ததியை கூட ஆட்டி வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன் வீட்டிற்குள் இந்த மறைத்து வைக்கப்பட்ட பொருளை வைத்து ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறார். வருத்தப்படாதே. ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் முடிவு என்பதும் இருக்கும் தானே. அந்த முடிவை கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன். இந்த பொருள் தேவையற்ற பொருளாக உன் வீட்டிற்குள் முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது, மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது, பதுங்கி நின்று கொண்டிருக்கிறது. பதுங்கி நின்று அதனுடைய வேலைகளை சரியாக செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் உன் வாழ்க்கை சீரழிய வேண்டும். நீ சீரழிவதை கண்ணால் பார்க்க வேண்டும். உன் பிள்ளைகளே உன்னை உதறிவிட்டு போகும் நிலை உனக்கு வர வேண்டும் என்றுதான் அங்கே அதை செய்து மறைத்து வைக்கிறார்கள். இன்று நானும் உன் குலதெய்வமும் சேர்ந்து அந்த மறைத்து வைக்கப்பட்டிருக்கிற பொருளை வெளியே தூக்கி எறிய உன்னுடைய உதவி வேண்டும் என்றுதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் தங்கமே. பிள்ளையே, வடகிழக்கு திசையில் பார், வேண்டாத பொருள் ஒன்று இருக்கும். அது எப்படி அங்கு வந்தது என்று கூட உனக்கு தெரியாது. அதை உடனடியாக எடுத்து தூர எறிந்துவிட்டு, அதாவது உன் வீட்டில் இருந்து வெகு தூரத்தில் எறிந்துவிட்டு நீ திரும்பி வந்து உன் கை கால்களை சுத்தம் செய்து உன் தலையில் நீரை தெளித்து விடு. இதோடு அந்த பொருள் உன்னை விட்டு போகட்டும், உன் குடும்பத்தை விட்டு போகட்டும். நான் சொன்ன திசை பக்கம் போய் இருப்பதை அழித்துவிடு. இதுபோல பல விஷயங்களில் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அன்னை கையில் ஏந்தி காத்திருக்கிறேன். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வைத்து என் பிள்ளை எப்போது வாங்குவாய் என்று காத்திருக்கிறேன். உடனடியாக வாங்கு என் தங்கமே. ஓம் சக்தி. நன்றி.